அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் கரம் என்ற தலைப்பினில் சிந்திக்க உங்களை அழைக்கின்றேன். நான் பணிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். மத்தேயு 11:29. இன்றைய உலகில் நம்முடைய வாழ்வில் நாம் பல துன்பங்களையும் நெருக்கடிகளையும் சந்திக்கின்றோம். இவைகள் தாம் நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகின்றன. மேலும் பல உண்மைகளையும் வாழ்வின் யதார்த்தங்களையும் கற்றுக் கொடுக்கின்றன. கடவுள் ஒருபோதும் மனிதர்களாகிய நம்மேல் தாங்க முடியாத சுமைகளை சுமத்துவது கிடையாது. ஏனென்றால் நம்மை எப்பொழுதும் அவர் கைவிட்டு விடுவதில்லை. அவர் நமக்கு உற்ற துணையாக இருந்து நம்மை வழிநடத்தி வருகிறார் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. வாழ்க்கையில் சமூகம், அரசியல், பொருளாதார, பண்பாட்டு சூழல்களால் வரும் துன்பங்கள் நமக்கு நிரந்தரமானவை அல்ல. மாறாக அவை தற்காலிகமானவை. இறைவனுடைய வார்த்தைகளை நம்பி முன்னோக்கி அடியெடுத்து வைப்போம். நம் சுமைகளை சுகமாக ஆற்றலும் அருளும் தரும் இறைவன் நம்மோடு இருந்து நம்மை காத்து வழிநடத்துவார். இறைவனுடைய வார்த்தைகளை நம்பி வாழ்வாக்கி பயன்பெற முயற்சிப்போம். இறைவனின் ஆசீர் பெறுவோம். ஆமேன்.